பாண்டிச்சேரின்னு சொன்னதும் பல்லிழிச்சிட்டு வந்தியே சிவா, அப்பவே நான் சுதாரிச்சிருக்கணுமே அப்படின்னு தமிழ் பட ஹீரோயின் வந்து ஒரு சீன்ல புலம்புற மாதிரி Pondicherry அப்படின்னாலே பெரும்பாலானவர்களுடைய மனசுல வர்றது டியூட்டி ஃப்ரீ அப்படின்றதுதான். ஆனா நான் சமீபத்துல ஒரு புக்கு படிச்சேன். அந்த புக்குள்ள ஒரு ஒரு முதல் அத்தியாயத்திலேயே Pondicherry அப்படின்னா இனிமே பாரத நாட்டுடைய சுதந்திரம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து அந்த புக்கு வந்து மாத்திடுச்சு அப்படின்னு சொல்லணும். இது வந்து நான் பேசிட்டு இருக்கிறது பிரபல கொலை வழக்குகள். இது வந்து SP Chockalingam வந்து எழுதியிருக்காரு. இது வந்து இந்த புக்கோடைய இரண்டாவது பதிப்பு. இதுல வந்து பன்னெண்டு கதைகள் இருக்கு. பன்னெண்டுமே வந்து கொலை வழக்குகள், ப்ராப்பர் கொலை வழக்குகள். ஆனா கிண்டில் அன்லிமிட்டெட்ல வந்து ஃப்ரீயா இதோடைய முதல் பதிப்பு இருக்கு. அதுல வந்து பத்து கதைகள். முக்கியமா நான் இந்த பாண்டிச்சேரிக்கும் பாரத சுதந்திரத்துக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு பேசணும்னு நினைச்சா ஆஷ் கொலை வழக்கு இந்த புக்ல இரண்டாவது பதிப்புல இல்ல. ஆனா நான் படிச்ச கிண்டில் அன்லிமிட்டெட் ஃப்ரீ எடிஷன்ல இருந்த முதல் பதிப்புல வந்து அந்த கதை இருந்தது. சரி, பாண்டிச்சேரிக்கும் பாரத சுதந்திரத்துக்கும் என்ன அப்படின்னா நிறைய பேரு ஹிஸ்டரி படிச்ச நிறைய பேருக்கு வந்து ஆப்வியஸ்லி தெரியும். இங்க இருந்த நிறைய பேரு சுப்பிரமணிய பாரதி முதல் கொண்டு அங்க போய் தஞ்சம் அடைஞ்சாங்க அப்படின்னு. ஆனா அதுக்கும் மணியாச்சியில நடந்த வாஞ்சிநாதன் அவர்கள் செஞ்ச ஆஷ் துரையுடைய கொலை வழக்குக்கும் என்ன சம்பந்தம்? SP Chockalingam அவர்கள் வந்து இவர் எழுதியிருக்கிற இந்த புக்ல ஒவ்வொரு கொலை வழக்குக்கும் அந்த கொலைக்கு சம்பந்தப்பட்டவங்க, அவங்களுடைய பேக்ரவுண்டு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுடைய பேக்ரவுண்டு அப்படின்னு நிறைய விஷயங்கள் கொடுத்திருக்காரு. அதுக்கு அந்த ஆஷ் கொலை வழக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது ஆஹ் அந்த ஆஷ் கொலை வழக்குல வந்து கிட்டத்தட்ட பதினாலு பேரை வந்து சஸ்பெக்ட் பண்றாங்க. சுப்பிரமணிய பாரதி, வ உ சி முதல் கொண்டு அத்தனை பேரு, வி வி எஸ் ஐயர் எல்லாரையுமே வந்து சந்தேகப்படுறாங்க. நீலகண்ட பிரம்மச்சாரி, அது மாதிரி இந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து என்ன கனெக்ஷன் அப்படிங்கறது குழப்பமே இல்லாம ரொம்ப தெளிவா வந்து இவர் எழுதியிருக்காரு. இது போக ஆஹ் வி வி எஸ் ஐயர் வந்து ஆக்சுவலா ஒரு பேரிஸ்டரா இருந்திருக்காரு, அதாவது ஒரு வழக்கறிஞரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா லண்டன்ல படிக்க போனப்போ அங்க அவருக்கு விநாயக் தாமோதர் சாவர்கர், அதாவது வந்து காந்திஜியுடைய கொலை வழக்குல வந்து பின்னாட்கள்ல சம்பந்தப்பட்ட அதுக்கப்புறமா ரிலீஸ் ஆனவர். இது வந்து Why I Killed Gandhi book வந்து நான் படிச்சிருக்கேன். சோ அந்த புக்ல வந்து இந்த மென்ஷன் வந்து எனக்கு கனெக்ட் ஆச்சு. சோ அது வந்து அவருடைய ஹிஸ்டரி அதை வந்து இவர் மென்ஷன் பண்ணிருக்காரு. ஆஹ் அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேத்துக்கும் லண்டன்ல வந்து நட்பு இருந்தது. அதுக்கப்புறமா அவர் வந்து வி வி எஸ் ஐயர் வந்து பாண்டிச்சேரியில வந்து தஞ்சம் அடைஞ்சப்போ அங்க சுப்பிரமணிய பாரதிக்கும் அவருக்கும் நட்பு ஏற்பட்டிருக்கு. அண்ட் ஆல்சோ சுப்பிரமணிய பாரதி வந்து நிறைய ஒரு பெரிய கனெக்ஷன் மாதிரி அவருக்கு வந்து நிறைய கனெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே பாண்டிச்சேரியில தான் உருவாயிருக்கு. அங்க வந்து நிறைய பிரஸ் அதாவது நடத்துறதாகட்டும், ஆஹ் இந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரான நிறைய நடவடிக்கைகள் வந்து அங்க வந்து நிறைய சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு தஞ்ச பூமியா இருந்திருக்கு Pondicherry அப்படிங்கிறது வந்து இந்த புக்கை வந்து எனக்கு படிச்சப்போ, அந்த ஆஷ் கொலை வழக்கு படிச்சப்பதான் எனக்கு வந்து தெரிஞ்சது. சோ இதுல வந்து வ உ சி வந்து எப்படி சம்மந்தப்பட்டிருக்காரு, அதே மாதிரி ஆஹ் வ உ சி வந்து ஒரு Swadeshi movement வந்து நடத்தினப்போ எப்படி இப்போ வந்து காமராஜர் அவர்களுக்கு எப்படி வந்து ஓட்டு போடாம நம்ம தோக்க வச்சோம் அந்த மாதிரி மனுஷனையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி அவர் வந்து கப்பல் விடுறாரு. அதாவது நம்ம எல்லாமே வந்து கன்சியூம் பண்றதுனால தானே வந்து அவங்க இன்னும் இருக்காங்க, நம்ம அவங்கள திவாலாக்கிட்டோம்னா அவங்க போயிருவாங்கன்றது வந்து Swadeshi movement, அந்த மூவ்மெண்ட் பத்தி தெரியும்னு நினைக்கிறேன். சோ அதனால வந்து இவர் வந்து எல்லாமே நம்ம மேக் இந்தியா மூவ்மெண்ட் மாதிரி எல்லாமே நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கப்போ கப்பலே நான் விடுறேன் அப்படிங்கிற மாதிரி தூத்துக்குடி துறைமுகத்துல இருந்து இவர் கப்பல் விட்டப்போ ஆஹ் ஃபர்ஸ்ட் ஒரு ரூபா குறைச்சு அவங்க வந்து போட்டிக்காக வந்து குறைச்சிக்கிட்டே வந்திருக்காங்க கவர்மெண்ட், ஆஹ் பிரிட்டிஷ் கவர்மெண்ட். கடைசியில வந்து ஃப்ரீயா நாங்க வந்து விடுறோம் அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து ஆல்ரெடி இவரோட கம்பெனி நஷ்டத்துல போயிட்டு இருந்தாலும் அதுக்கு மேல குறைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தப்போ எல்லாருமே வந்து நம்ம வந்து சுதந்திர போராட்டத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாம கப்பல்ல வந்து ஃப்ரீயா நமக்கு கிடைக்குது, ஆஹ் நம்ம பயணம் பண்ணலாம் அப்படின்றதுனால எல்லாருமே பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை வந்து சப்போர்ட் பண்ணதுனால அவங்களோட கப்பல் சர்வீஸையே வந்து யூஸ் பண்ணதுனால இவருடைய கம்பெனி ஃபுல்லா வந்து திவாலாகி கடைசியில கொடுமை என்னன்னா அவருடைய கப்பல்களையே வந்து அவங்க பிரிட்டிஷ் கம்பெனி வந்து ஏலத்துல எடுத்துக்கிட்ட மாதிரி. ஆஹ் அதுக்கப்புறம் அவரு வந்து ஆஹ் ஆக்சுவலா என்னன்னா நீலகண்ட பிரம்மச்சாரி அப்படிங்கிறவர் தான் வாஞ்சிநாதன் வந்து தன்னுடைய அரசியல் குரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நினைச்ச அந்த நீலகண்ட பிரம்மச்சாரி வந்து எந்த அளவுக்கு வஉசி மேல எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு பற்று இருந்தது, அதுக்கு காரணங்களாக வஉசி வந்து என்ன பண்ணாரு, அண்ட் ஆல்சோ வஉசி வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து Ashdurai வந்து அவரை வந்து அவமானப்படுத்தினாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். சோ அதுக்கு உண்டான பேக் ஸ்டோரி. சோ இதுலதான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதாவது எந்த மாதிரி அவருடைய கம்பெனி வந்து திவால் ஆச்சு. அதே மாதிரி சுப்பிரமணிய பாரதி வந்து வஉசி அவர்களுக்கு ஒரு வாட்டி போய் தேச துரோகி அப்படின்னு ஒரு வழக்கு வந்தப்போ அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவர் வந்து போய் சாட்சியெல்லாம் சொல்லியிருக்காரு கோர்ட்ல அப்படிங்கிற விஷயமாகட்டும், சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கும் வஉசி அவர்களுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன், ஒரு நட்பு ஆகட்டும், அப்போ இருந்த காங்கிரஸ்லயே ஆஹ் சண்டை போட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு பிரிவு பிரிவும், அதே மாதிரி இல்ல சமாதானமா போய் ஜெயிக்கணும்னு ஒரு பிரிவும் இருந்த மாதிரி அது அந் அதை வழி நடத்தினவங்க. சோ அதுல வந்து பாரதி வந்து எந்த சைடு இருந்தாரு, இது மாதிரி நிறைய விஷயங்கள். ஒரு கொலை வழக்கு அப்படின்னா ஆஷ் கொலை வழக்குன்னா கொன்னாங்க, வழக்கு நடந்தது, அதுல யார் யார் சாட்சி பண்ணாங்க அப்படின்றதோட முடிஞ்சிடாம டீடைல்டு அக்கௌண்ட், ஒரு கம்ப்ளீட் ஹிஸ்டரியவே இன்ட்ரெஸ்டிங்கா படிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் இப்ப சொன்னது ரொம்ப கம்மி தான். இது வந்து இந்த ஒரே கொலை வழக்கு தான். ஆனா இது மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டாவது பதிப்புல பன்னிரண்டு கதைகள் இருக்கு. முதல் பதிப்புலயும் இதுலயும் வந்து நிறைய கதைகள் ஓவர்லாப் ஆகுது அப்படின்னாலும் இதுல வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு அவரு. முதல் பதிப்புல இருந்து சில கதைகளை எதுக்கு எடுத்துட்டு புது கதைகளை எதுக்கு ஆட் பண்ண அப்படின்றதுக்கும், ஏன்னா வந்து மர்ம சன்னியாசிங்கிறது ஒரு கொலை வழக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. அதை வந்து நீங்க கண்டிப்பா கிண்டில் அன்லிமிட்டட்ல அது ஆக்சுவலா தனி புக்காவே இருக்குன்னு நினைக்கிறேன், அதை நீங்க படிக்கணும். ஒரு போலியான இல்ல ஒரு நிஜமாவே அவர் போலிதானா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு ஒரு விசாரணை நடந்திருக்கு, அக்கு வேற ஆணி வேற அப்படியே கண் இமை முடி வரைக்கும் அவர் தானா அப்படிங்கிற அளவுக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அட்வான்ஸ்மெண்ட் நடந்திருக்கு. இப்போ ஒரு டிஎன்ஏ டெஸ்ட்ல ஒரு ஒருத்தங்க அவங்கதான் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். பட் அந்த மாதிரியான தொழில்நுட்பங்கள் எதுவுமே இல்லாத ஒரு காலத்துல ஒரு கொலை வழக்கையோ இல்ல ஒரு வேற வழக்கையோ வந்து எப்படி அணுகியிருக்காங்க, எப்படி அதை வந்து தீர்த்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. இது வந்து ஒரு ட்ரூ Crime book தான் இது. ஆனா ஒரு கிரைம் த்ரில்லர், ஒரு ஃபிக்ஷன் புக்குக்கு எப்படி நம்ம அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு திருப்புவோமோ அது மாதிரி இவர் கதை சொன்ன விதம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த கோர்ட்லயே இருந்துட்டு நம்ம வாதி பிரதிவாதி அவங்களுடைய வாதங்களை எல்லாம் கேட்டு நம்ம பண்ணா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு விறுவிறுப்பான எழுத்து நடை அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப சூப்பரா எழுதியிருக்காரு. ஒரு true account of crime fiction, அதுவும் ஒரு கேஸ் ரிலேட்டட். இத்தனைக்கும் அவர் அந்த கேஸ் ரிலேட்டட் நான் சொன்ன இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஆஷ் கொலை வழக்குன்னா அதை பத்தி மட்டும் பேசலாம். ஆனா அதுல கன்விக்ட் ஆன ஒவ்வொருத்தங்களுடைய ஹிஸ்டரி, அவங்களுக்கு உள்ள எப்படி கனெக்ஷன் வந்தது, ஒருத்தங்க ஒருத்தங்க எங்க சந்திச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள் முதல் கொண்டு நிறைய விஷயங்கள் இவர் சொல்லியிருந்தாலும் அது வந்து போரே அடிக்கல, ஓவர்வெல்மிங்கா இல்ல, நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச மாதிரி இல்ல. ஒரு கதை, ஒரு கிரைம் புக்கெல்லாம் நம்ம எப்படி படிப்போம், ஓகே ஓகே இந்த க்ளூ கிடைச்சிருக்கா அந்த க்ளூ கிடைச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்படி படிப்போம் ஆர்வமா, அது மாதிரியான ஒரு விறுவிறுப்பான ரீட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கிரைம் ஜேர்னர் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே கண்டிப்பா மிஸ் பண்ணாம படிக்க வேண்டிய புக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரீடா இருந்தது இந்த புக்கு. இந்த புக்கு ஆர்ஜே ஆனந்தி அவர்களுடைய the book show மூலமா தான் எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் படிக்க ஆரம்பிச்சேன். ஆனந்தியை நம்பினோர் கைவிடப்படார் அப்படிங்கிற மாதிரி என்னோட recommendations once again has proved right. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.